ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடு தொக்கு எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கருவாடு தொக்கு செய்யலாம். எப்படி செய்கிறதுங்கிறத பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தக்காளி, பச்சை மிளகாய்க்கு 2 சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க, தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ கருவாடை லைட்டாக சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிக்கோங்க. ஏன்னா உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் அலசி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் ரொம்ப வேணும்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். இதோடு நான் சோம்பு சேர்த்து பொரிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து கடுகு வேணும்னா கடுகு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டிங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும். அதனால் நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சோன்னே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இது வதங்க சிம்மில் வச்சுட்டு நீங்கள் தக்காளியை வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முழுசாக போட்டு வதக்குனிங்கன்னா அவ்வளோவா தொக்கு கிடைக்காது. அதனால் இது மாதிரி அரைச்சி எடுத்து நீங்கள் வதக்கையில் தொக்கு நமக்கு நிறையா கிடைக்கும். இப்போ நான் கருவாடை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியும் அடிச்சிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் வதங்கினோன்னே இப்போ இந்த தக்காளி அடித்து வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. தக்காளி வாசம் பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க, கருவாடில் உப்பு இருக்கும். ஒவ்வொரு கருவாடு உப்பாக இருக்கும், ஒவ்வொரு கருவாடு உப்பு இருக்காது. அதனால் பார்த்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வாங்கியிருக்கிறது துண்டு கருவாடு தான். இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கருவாடை வந்து தக்காளியோடு சேர்த்து கிளறிக்கலாம். இதை நல்லா இப்போ திறக்கி விட்டுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி தொக்கோடையே கருவாடு கொஞ்சம் வெந்துடும். பாருங்கள், இது நல்லா வதங்கி வந்துருச்சு. கருவாடும் சேர்ந்து வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் 2 கரண்டி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த கவுள் வாடை போகிறதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா திறக்கி விடுங்க. திறக்கி விட்டுட்டு இது கருவாடு லைட்டாக வெந்திருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இப்போ இதுலேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ லைட்டாக கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வேக விடுங்க. கருவாடு உடையாத அளவுக்கு நீங்கள் வேக விட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. இந்த மாதிரி பதத்தில் வரையில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து பழைய சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கருவாடு தொக்கு. இதில் வந்து நெத்திலி கருவாடும் போட்டுக்கலாம். நான் துண்டு கருவாடு போட்டிருக்கேன். நெய் மீன் கருவாடும் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.